Excelல வந்து இந்த மாதிரியான ஒரு மெனு டிசைன் வந்து எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Welcome to Mr Excel Tamil. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா என்னுடைய ஒரிஜினல் ஷீட்டை வந்து நான் எடுத்துக்கிறேன். இதுதான் என்னுடைய ஒரிஜினல் ஷீட்டு. இந்த ஷீட்டை தான் நான் வந்து இந்த மாதிரி மெனுவை வந்து கன்வெர்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இது எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி பார்ப்போம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து டேட்டா வந்து எல்லா ஷீட்லேயும் இருக்குது. பட் ஆனால் எனக்கு பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி அலைன்டாக இல்லை. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா 175 வந்து ஜூமில் இருக்குது. ஸோ இதே மாதிரி எல்லா டேட்டாக்கும் நான் வந்துட்டு 175 வந்து ஜூம் பண்ணிக்கிறேன். அதாவது 175%. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா டேட்டாவையும் நான் வந்து அதே மாதிரி ஜூம் பண்ணிக்கிறேன். ஸோ அப்போ தான் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரே மாதிரியான வியூ கிடைக்கும். இல்லைனா ஒவ்வொரு ஷீட் வந்து சின்னதாக இருக்கும், ஒரு ஷீட் வந்து பெருசாக இருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு எல்லாமே வந்து ஈவனாக வந்து கொண்டு வந்தாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்துட்டு இந்த டி காலம் இருக்குது பார்த்தீங்களா, இது வரைக்கும் நம்ம வந்து மெனு டிசைனுக்கு எடுத்துப்போம். ஸோ அதனால் என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம டேட்டாவை வந்து ஜஸ்ட்டு மூவ் பண்ணி ஒரு ஃபோர்த் ரோவில் வந்து வச்சுக்கலாம். ஃபோர்த் ரோவில் இ காலமில் வந்து வச்சுக்கலாம். இதே மாதிரி நம்ம எல்லா டேட்டாக்கும் வந்து பண்ண போகிறோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எடுத்தாச்சு. ஃபோர்த் ரோவில் இ காலமில் வந்து வைக்கணும். அதே மாதிரி எம்ப்ளாயீஸ் டேட்டா. ஸோ இதே மாதிரி எல்லாத்துக்கும் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து இந்த டி வரைக்கும் என்ன காலம் வித்து இருக்கோ அது எல்லாமே வந்து ஈவனாக இருக்கிற மாதிரி பண்ணணும். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா 8.43 இருக்குது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த காலம் எல்லாமே வந்துட்டு 8.43 தான் இருக்கணும். அப்போ தான் ஈவனாக இருக்கும். ஸோ இதே மாதிரி எல்லா ஷீட்லேயும் நான் வந்து 8.43 இருக்கான்னு சொல்லி கன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன். ஸோ 8.43 தான் இருக்குது. இங்கே 8.43 தான் கரெக்டாக இருக்கும். இங்கே மட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருசாக இருக்குது. ஸோ இதையும் நம்ம வந்து சரி பண்ணிக்கலாம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு ரொம்பவே பெருசாக இருக்குது. இந்த ஷீட்டில் வந்து நம்ம இ காலமில் பேஸ்ட் பண்ணல, டியில் பேஸ்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இயில் வந்து பேஸ்ட் பண்ணிப்போம். ஸோ இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா 8.43. Okay, done. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா டேட்டாவுமே நம்மளுடைய அலைன்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி வந்துருச்சு. ஸோ மெனு வந்து பண்ணுறதுக்கு ஒரு சைடு வந்து எல்லா ஷீட்லேயுமே நமக்கு கேப் கிடச்சிருச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்துட்டு பேக்ரவுண்டு வந்து லாவெண்டர் கலர் வந்து யூஸ் பண்ண போகிறோம். அதோட கலர் கோடு பார்த்தீங்கன்னா இதுதான் கலர் கோடு. ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு ஃபஸ்ட்டு ரோலேருந்து ஒரு 20 ரோஸ் வரைக்கும் செலக்ட் பண்ணிக்கிறேன். 21 வரைக்கும் செலக்ட் பண்ணிக்கிறேன்னு வச்சுக்கோங்க. சாரி, 22 வரைக்கும் வச்சுப்போம். அப்போ தான் அந்த ஃபுல் ஸ்க்ரீன் கவர் ஆகும். இப்போ ஃபில் கலரில் வந்து பார்த்தீங்கன்னா மோர் கலர்ஸில் வந்து போய்க்கோங்க. மோர் கலர்ஸில் போயிட்டு இந்த கோடு இருக்குது பார்த்தீங்களா, இதை ஜஸ்ட்டு நீங்கள் வந்து காப்பி பண்ணுங்கள். காப்பி பண்ணிவிட்டு இந்த கஸ்டம் கோடை வந்து பேஸ்ட் பண்ணிவிட்டு ஜஸ்ட்டு ஓகே கொடுத்துருங்க.
இப்போ வந்து நமக்கு பேக்ரவுண்ட் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா மெனுவில் வந்து நான் வந்து ஒரு ரெக்டாங்கிள் மாதிரி கொடுத்து அதில் வந்து ஐட்டம்ஸ் வந்து கொடுத்துருந்தேன். அதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம வந்து இன்சர்ட்டில் ஷேப்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது. இந்த ஆப்ஷனில் போயிட்டு ரவுண்டட் ரெக்டாங்கிள் வந்து எடுத்துக்கிறேன். ஸோ இந்த ரெக்டாங்கிளை வந்து யூஸ் பண்ணிவிட்டு இப்போ பார்த்திங்கன்னா இவ்வளோ பெருசாக யூஸ் பண்ணிக்கிறேன். இதில் வந்து நமக்கு பார்டர் வந்து தேவையில்லை. ஸோ அவுட்லைன் நான் வந்து நோ அவுட்லைன் கொடுத்துட்றேன். இப்போ இதுக்கு கலரும் பார்த்திங்கன்னா நம்ம வந்து சேஞ்ச் பண்ண போகிறோம். இதுக்கு வந்து கஸ்டம் கலர் தான். ஃபில்லில் போய்க்கோங்க. அதே மாதிரி மோர் ஃபில் ஆப்ஷனில் போய்க்கோங்க. இப்போ இந்த இடத்துல பார்த்திங்கன்னா இந்த கலர் வந்து யூஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த கலரை வந்து காப்பி பண்ணிக்கோங்க. காப்பி பண்ணி இங்கே வந்து பேஸ்ட் பண்ணிட்டு ஜஸ்ட் ஓகே கொடுத்துருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு மெனுவோடைய ஒரு பேசிக் ஸ்ட்ரக்சர் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதை வந்து நீங்கள் எப்படினாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், உங்கள் இஷ்டம்தான். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அட்ஜஸ்ட் பண்ணியாச்சு. இப்போ அட்ஜஸ்ட் பண்ணதுக்கப்புறம் இங்கே வந்து நம்ம sales, stock data, employee data அப்படின்றத மெனுலாம் வந்து இப்போது இன்சர்ட் பண்ணணும். இதுக்கு என்ன பண்ணுறேன் அப்படின்னா இன்சர்ட்டில் போய்க்கிறேன், டெக்ஸ்ட் பாக்ஸ் வந்து ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணிவிட்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபில் எடுத்து விட்ருங்க. ஃபில்லு தேவையில்லை நமக்கு, நோ ஃபில் கொடுத்துடலாம். அதே மாதிரி அவுட்லைனும் தேவையில்லை நமக்கு, நோ அவுட்லைன் தான். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா சேல்ஸ் அப்படின்னு டைப் பண்ணுறேன். இது வந்து ஒயிட் கலரில் டைப் பண்ணிப்போம். I think ஒரு 14 வைக்கலாமா? ஓகே, 14 வைக்கலாம், கரெக்டாக வரும். சேல்ஸ். தென் இதை வந்து ஜஸ்ட்டு காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிட்டு சேம் ஃபார்மேட்டு சேம் சைஸில் இருக்கிற மாதிரி ஸ்டாக் போட்டேன். இப்போ இதே மாதிரி காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிட்டு இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா எம்ப்ளாயி டேட்டா அலைன்மெண்ட்லாம் நம்ம பண்ணிக்கலாம், ஒன்றும் இஷ்யூஸ் இல்லை. அலைன்மெண்ட் வந்து எப்படி பண்ணுறதுன்னு சொல்கிறேன் நான். அடுத்து எம்ப்ளாயி நெக்ஸ்ட்டு வந்து இதை ஜஸ்ட்டு காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா கஸ்டமர். ஓகே, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எக்ஸ்பென்ஸ். Okay, done. இப்போது மெனுவில் இருக்கிற இந்த ஐட்டம்ஸ்லாம் நம்ம வந்து என்ட்ரி பண்ணிட்டோம். இப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு ஐகான்ஸ் வந்து இன்சர்ட் பண்ணணும். இதுக்கு நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா இன்சர்ட் அப்படின்ற இந்த ஆப்ஷனில் போய்க்கிறேன். ஐகான்ஸ் அப்படின்ற ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து கிளிக் பண்ணிக்கிறேன். ஸோ கிளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டயலாக் பாக்ஸ் வந்து ஓப்பன் ஆகும். இதில் வந்துட்டு சும்மா நான் ஏதாவது ரேண்டமான ஐகான்ஸ் கூட யூஸ் பண்ணலாம், இல்லை நீங்கள் ரிலேட்டடான ஐகான்ஸ் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ சேலுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்துட்டு இந்த ஐகான் வந்து யூஸ் பண்ணுறேன். ஸோ சேலுக்கு இந்த ஐகான் யூஸ் பண்ணிவிட்டு இந்த ஐக்கானை நான் வந்துட்டு ஃபில்லு வந்து ஒயிட் கலர் ஆக்கிறேன். ஸோ சேலுக்கு வந்து ஐக்கான் வந்து யூஸ் பண்ணியாச்சு.
ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்டாக் ஐக்கான் வந்து வேணும் நமக்கு. ஸோ ஐக்கான்ஸில் நீங்கள் பாருங்கள், ஸ்டாக்குக்கு ரிலேட்டடாக என்ன ஐக்கான் இருக்கோ அதை வந்து செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு அந்த ஐக்கான் வந்து ஆட் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு ஸ்டாக் அப்படின்னா ஸ்டாக்குக்கு ரிலேட்டடாக வந்து லைக் மேபி நம்ம வந்து சேலோட ஐக்கானை வந்து மாற்றிடுவோம். சேலோட ஐக்கான் வந்து இந்த மாதிரி மணி ஐக்கானை வச்சுருவோம். ஸ்டாக்கோட ஐக்கான் வந்து இந்த ஐக்கான் வச்சுப்போம். ஸோ சேலோட ஐக்கான் வந்து இந்த மணி மாதிரி மாற்றிடுவோம். ஸோ சேலுக்கு வந்து இது ஃபில்லு வந்து ஒயிட் கலரில் மாற்றிடுவோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா சேலுக்கு ரிலேட்டடாக இருக்கும். அதே டைமில் வந்து ஸ்டாக்குக்குமே இந்த ஐக்கான் வந்து கொஞ்சம் ரிலேட்டடான ஐக்கானாக இருக்கும். ஓகே, இப்போ ஐக்கான்ஸ் வந்து இன்சர்ட் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த டெக்ஸ்ட் வந்து கொஞ்சம் ப்ராப்பராக அலைன் ஆகாத மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. ஸோ அதனால் என்ன பண்ணலாம் அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து எல்லா டெக்ஸ்ட்டையும் செலக்ட் பண்ணிக்கோங்க, ஷிஃப்ட்டு ப்ரெஸ் பண்ணி. இப்போ இதை செலக்ட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்துட்டு ஷேப் ஃபார்மேட்டில் வந்துட்டு உங்களுக்கு அலைன் அப்படின்ற ஆப்ஷன் வரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிபியூட் வெர்டிகலி அப்படின்னு கொடுத்தீங்கன்னா அந்த கேப் எல்லாமே உங்களுக்கு ரிசால்வ் ஆயிரும். அதே மாதிரி அலைன் பை லெஃப்ட் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு லெஃப்ட் சைடு வந்து அலைன் ஆகி வந்துடும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஈக்குவல் ஸ்பேஸாக இருக்கும், எல்லாமே உங்களுக்கு கரெக்டாக அலைன் ஆகிருக்கும். ஸோ இந்த இடத்துல வந்து ஐக்கான் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ எம்ப்ளாயீஸ்க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மென் உமன் அந்த மாதிரி ஒரு ஐக்கான்ஸ் கூட நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். இங்கே வந்து நம்ம செக் பண்ணி பார்ப்போம் எந்த மாதிரி ஐக்கான்ஸ் வந்து கிடைக்கிது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். அதை பேஸ் பண்ணி நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஓகே, இந்த ஐக்கான் I think பெட்டராக இருக்கும்னு நினைக்கிறேன், இதை எடுத்துக்கலாம். ஸோ எம்ப்ளாயி நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா கஸ்டமருக்கு வந்து ஐக்கானு லைக் இப்போ கஸ்டமர் ஐக்கானுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த ஐக்கான் எடுத்துக்கிறேன். ஸோ இந்த ஐக்கான் எடுத்து நான் ப்ளேஸ் பண்ணிக்கிறேன். இது எல்லாத்துக்குமே நம்ம வந்து கலர் சேஞ்ச் பண்ணணும். ஃபஸ்ட்டு ஐக்கான்ஸ் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கிறேன், தென் வந்து கலர் வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எக்ஸ்பென்ஸுக்கு வந்து ரிலேட்டடான ஐக்கான் பார்த்தீங்கன்னா இந்த டவுனில் போகிற ஆரோ மாதிரி இருக்கும். ஸோ அந்த ஐக்கான் யூஸ் பண்ணலாம். ஸோ இதுதான் இது, இதை இன்சர்ட் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு ஐக்கான்ஸ் எல்லாமே இன்சர்ட் பண்ணியாச்சு, மெனு ஐட்டம்ஸ் எல்லாமே கொண்டு வந்தாச்சு. ஸோ இப்போ அலைன்மெண்ட் மட்டும் நம்ம பண்ணால் போதும். அலைன்மெண்ட் பண்ணிடுங்க.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அலைன் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ இந்த ரெக்டாங்கிளுக்கு வந்து ஷேடோ எஃபெக்ட் வந்து கொடுக்க போகிறேன். இந்த ஷேப் எஃபெக்ட் இருக்குது பார்த்தீங்களா, இதில் போயிட்டு நம்ம ஷேடோ இருக்குது பார்த்தீங்களா, இதில் வந்து கொஞ்சம் இந்த ஷேடோ வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து மெனு வந்து அட்ராக்டிவாக இருக்கும். லைக் வந்து ஷேடோ இருக்கிற மாதிரி கொஞ்சம் எம்போஸ் எஃபெக்ட் வந்து கிடைக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்து லிங்கிங் வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போது இந்த சேல்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த சேல்ஸை வந்து கிளிக் பண்ணால் நமக்கு வந்து இந்த சேல்ஸ் ஷீட்டுக்கே வந்து வரணும். ஸோ அதனால் என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்த லிங்க் ஆப்ஷனில் போயிட்டு பிளேஸ் இன் this டாக்குமெண்ட்டில் போயிட்டு இந்த சேல்ஸ் அப்படின்ற இந்த ஷீட்டை வந்து செலக்ட் பண்ணி ஓகே கொடுத்துட்றேன். ஸோ அதே மாதிரி தான் இந்த ஐக்கானுக்கும். ஸோ இந்த ஐக்கானை வந்து செலக்ட் பண்ணி லிங்க்கு சேலு ஓகே கொடுத்துட்றேன். இதே மாதிரி இப்போ ஸ்டாக்கு கிளிக் பண்ணோம்னா நம்ம எங்கே போகணும் அப்படின்னா ஸ்டாக் ஷீட்டுக்கு வந்து போகணும். ஸோ ஸ்டாக் ஷீட்டை வந்து செலக்ட் பண்ணி ஓகே கொடுத்துட்றேன். அதே மாதிரி நம்ம ஐக்கானுக்கும் செலக்ட் பண்ணால் போதும். ஸோ இதே மாதிரி எல்லா மெனு ஐட்டமுக்குமே அதுக்கு அதுக்கு ஏற்ற அந்த ஷீட்டை வந்து நீங்கள் லிங்க் பண்ணிக்கோங்க. ஸோ எம்ப்ளாயி டேட்டா, அதே மாதிரி எம்ப்ளாயி டேட்டா. ஓகே, இப்போது கஸ்டமர் வந்து கஸ்டமர் டேட்டாக்கு வந்து போகணும். So customer data, okay, then expense, then expense, okay. அதே மாதிரி ஐக்கான்லையும் எக்ஸ்பென்ஸ். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா லிங்கிங் வந்து பண்ணியாச்சு. இப்போ வந்து சேல்ஸ் டேட்டா கிளிக் பண்ணேன்னா இதே ஷீட் வந்து ரிப்பீட் ஆகும். இப்போ ஸ்டாக் டேட்டா கிளிக் பண்ணேன் அப்படின்னா ஸ்டாக் டேட்டாக்கு போயிருச்சு. பட் ஆனால் இங்கே வந்து நம்ம இன்னும் மெனு ப்ளேஸ் பண்ணலை. ஸோ அதனால் வந்து இப்போ பிளாங்காக இருக்குது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மெனுவை வந்து எல்லா பேஜ்லேயும் நம்ம வந்து காப்பி பண்ண போகிறோம். ஸோ அதனால் என்ன பண்ணுறேன் அப்படின்னா இந்த போர்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, இந்த போர்ஷனை மட்டும் ஜஸ்ட்டு செலக்ட் பண்ணி கண்ட்ரோல் சி கொடுத்துக்கோங்க. இங்கே வந்து கண்ட்ரோல் வி கொடுங்க. இதே மாதிரி எல்லா ஷீட்லேயும் நீங்கள் வந்து பேஸ்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ பேஸ்ட் பண்ணியாச்சு. இப்போது நெக்ஸ்ட்டு ஸ்டெப்பு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம வந்து எந்த ஷீட்டில் இருக்கோமோ அதை ஹைலைட் பண்ணுறதுக்காக நம்ம வந்துட்டு அந்த பர்டிகுலர் ஐட்டம் மட்டும் டிஃப்ரெண்ட் கலர் பண்ணி காமிக்க போகிறோம். ஸோ இந்த சேல்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த சேல்ஸை மட்டும் நம்ம வந்துட்டு இப்போது இந்த கலருக்கு மாற்ற போகிறோம். ஏன்னா இப்போ நம்ம வந்து சேல்ஸ் ஷீட்டில் வந்து இருக்கோம். ஸோ அதே மாதிரி ஐக்கானுக்கும் நம்ம வந்து கலரை சேஞ்ச் பண்ணிடுவோம். ஓகே, இதே மாதிரி நம்ம வந்து ஐக்கானுக்கு வந்து ஃபில் ஆப்ஷன் வந்து மாற்றி இந்த கலர் வந்து செலக்ட் பண்ணியாச்சு. ஸோ இதே மாதிரி நம்ம வந்து ஸ்டாக் டேட்டாவில் வந்து போயிட்டு இப்போது ஸ்டாக்குக்கு வந்து நம்ம கலர் சேஞ்ச் பண்ணணும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இதை வந்து ஃபில் பண்ணியாச்சு. அதே மாதிரி ஐக்கானுக்கும் நம்ம வந்து ஃபில் பண்ணியாச்சு. இப்போ எம்ப்ளாயி டேட்டாவில் போய் என்ன பண்ணோம் அப்படின்னா எம்ப்ளாயீஸ்க்கு வந்து இந்த கலரை வந்து சேஞ்ச் பண்ணணும். ஸோ இதே மாதிரி இந்த ஐக்கானுக்கும் ஐக்கானுக்கும் ஃபில்லு வந்து சேஞ்ச் பண்ணிடணும். ஸோ இதேமாதிரி நீங்கள் வந்துட்டு எல்லா ஷீட்லேயும் வந்து உங்களுடைய அந்த ஹைலைட் பண்ணுறதுக்கான கலரை வந்து சேஞ்ச் பண்ணிடுங்க. சேஞ்ச் பண்ணிட்டேன். ஸோ இதே மாதிரி இங்கேயும் ஃபில் பண்ணுறோம். எக்ஸ்பென்ஸில் போய் எக்ஸ்பென்ஸை ஃபில் பண்ணுறோம். அதே மாதிரி ஐக்கானையும் ஃபில் பண்ணுறோம். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மெனு வந்து கம்ப்ளீட்டாக வந்து ஒர்க் ஆகுது. கரெக்டாக வந்து ஒர்க் ஆகுது பார்த்தீங்களா? ஸோ இதை வந்து இன்னும் பியூட்டிஃபிகேஷன் பண்ணுறதுக்கு வியூவில் போய்க்கோங்க. இந்த பேஜ் லேஅவுட் இருக்குது பார்த்தீங்களா? இந்த ஆப்ஷன் பக்கத்தில் வந்து அந்த கிரிட் லைன்ஸ் அப்படின்ற ஆப்ஷன் இருக்கும். இதை எடுத்து விட்டுருங்க. இந்த கிரிட் லைன்ஸ் வந்து எடுத்து விட்டிங்க அப்படின்னா இன்னும் டேட்டா வந்து உங்களுக்கு க்ளீனாக இருக்கும். இதை நீங்கள் வந்து ரிப்பன்ஸை கூட ஹைட் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டேட்டா வந்து ரொம்ப க்ளீனாக தெரியுது. ஸோ இந்த மெத்தடை யூஸ் பண்ணி நீங்களும் வந்துட்டு இதே மாதிரி டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் வந்து மெனுவை வந்து க்ரியேட் பண்ணலாம். இந்த கலர் தான் பண்ணணும், இது தான் பண்ணணும்லாம் கிடையாது. நீங்கள் உங்களுடைய மெனுவை வந்து நீங்களே டிசைன் பண்ணி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க.
ஸோ எக்ஸலுடைய ஃபுல் கோர்ஸ் வந்து பேசிக்லேருந்து அட்வான்ஸ் வரைக்கும் கற்றுக்கிற மாதிரி நம்ம வந்து ஆல்மோஸ்ட் 100+ சாப்டர்ஸ் வந்து நம்ம யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம Mr. Excel Tamil சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.